அம்மாடி சரஸ்வதி, சரஸ்வதி, சரஸ்வதி.
சொல்லுங்க மாமா, என்ன மாமா?
ஏமா சின்ராஸ் வந்துட்டானா? போனா கோவமா வேற போனா இன்ஸ்பெக்டர் கூட வந்துட்டானா இல்லையா?
இல்ல மாமா, இன்னும் வரல. நானும் அவரை தான் தேடிட்டு இருக்கேன்.
இல்லம்மா, ரொம்ப கோவமா போனா, அதான் பிரச்சனை கிரச்சனை ஆயிட போதுன்னு பயமா இருக்கு.
எனக்கும் அதான் மாமா பயமா இருக்கு. ஏற்கனவே நிறைய உயிரை காவு கொடுத்துட்டோம். இதுல பிரச்சனை கிரச்சனைன்னு போய் ஏதாவது ஆச்சுன்னா என்ன மாமா பண்றது? சொல்றதே கேட்க மாட்டாரு. இந்த வந்துட்டாரு மாமா. ஏங்க?
சின்ராசு பாப்பா, என்னப்பாச்சு? அவனை பாத்தீங்களா?
பார்த்தேன்பா பார்த்தேன். அந்த ஆள் எவ்வளவு திமிரா பேசுறான் தெரியுமா? எனக்கு வர ஆத்திரத்துக்கு அவனை அங்கே கொன்னு போட்டிருப்பேன்.
கொஞ்சம் பொறுமையா இருப்பா. போலீஸ்காரோட தானே போன, என்னாச்சு?
அவன் தான்ப்பா பண்ணிருப்பான். எனக்கு என்னமோ சந்தேகமாவே இருக்குப்பா. வேற யாரும் நம்ம குடும்பத்து மேல கை வைக்க முடியாது. அந்த சின்னப்பா தாஸ் தான் பண்ணிருப்பான் எனக்கு தெரிஞ்சு.
நீ உறுதியா சொல்ற, போலீஸ்காரர் என்ன சொன்னாரு? அப்படின்னா போலீஸ் அரெஸ்ட் பண்ணி விசாரிக்க சொல்ல வேண்டியதானே?
ஆமாங்க, உடனே அரெஸ்ட் பண்ண சொல்ல வேண்டியதானே? ஜெயில போட்டாதான் உண்மையெல்லாம் சொல்லுவாரு அந்த ஆளு.
எங்கப்பா இந்த போலீஸ்காரர் பயப்படுறாரு. எதை எடுத்தாலும் ஆதாரம் இருக்கா ஆதாரம் இருக்கான்னு கேட்டுக்கிட்டே இருக்காரு. எந்த ஆதாரமும் இல்லாம அரெஸ்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாரு.
ஏப்பா சந்தேகமா இருக்குன்னு சொல்றோம்ல, அப்ப அரெஸ்ட் பண்ணி விசாரிக்க வேண்டியதானே?
இல்லப்பா, அந்த சின்னப்பா தாஸ் விவரமா பேசுறான். ஆதாரம் இருந்தா என்ன கூட்டிட்டு போங்க, நான் எப்ப வேணா விசாரணைக்கு ரெடியா இருக்கேன், எனக்கு எந்த பயமும் இல்லை அப்படிங்கிறான்.
அப்படியா சொல்றான்?
ஆமாப்பா, அது மட்டும் இல்ல, அவன் கொலப்பழிய உங்க மேல போடுற மாதிரி பேசுறான். நீங்க தான் எல்லா தப்பும் செஞ்ச மாதிரி.
டேய் சின்ராசு, அவன் இப்பயா நேத்தா காலா காலத்துக்கு அவன் என் மேலதான் பழிய போடுவான். விடு விடு பாத்துக்கலாம்.
இல்லப்பா, இதை லேஸ்ல விட மாட்டேன். இந்த போலீஸ்கார் சரியில்லை. நான் உடனே கமிஷனர்கிட்ட பேசி வேற போலீஸ்காரர் அரேஞ்ச் பண்ண போறேன்.
ஏன் சின்ராசு?
பின்ன என்னப்பா, இந்த போலீஸ்கார் எவ்வளவு நாள் விசாரிச்சுக்கிட்டே இருக்காரு, இன்னும் ஒண்ணு கூட கண்டுபிடிக்கிற அவரு. மொத்தம் மூணு கொலை நடந்துருச்சு நம்ம வீட்டுல, அது என்னன்னு கூட கண்டுபிடிக்காம இருக்காரு. இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நான் உடனே கமிஷனர்கிட்ட பேசுறேன்.
இல்ல சின்ராசு, கொஞ்சம் பொறுமையா இரு, என்னன்னு பேசிக்கலாம்.
ஆமாங்க, தேவையில்லாத பண்ணாதீங்க. கமிஷனர் தான் கொண்டு போகாதீங்க, வேற தேவையில்லாம பிரச்சனை வரப்போகுது.
உனக்கு தெரியாது சரஸ்வதி, நம்ம இருக்கிறது மூணு பேரு. நம்ம உயிரை காப்பாத்திக்கணும்னா இதுக்கு உடனே நடவடிக்கை எடுத்தே ஆகணும். நான் கமிஷனர்கிட்ட பேசுறதா போறேன்.
சரி சின்ராசு, எதா இருந்தாலும் பார்த்து செய்.
நான் பாத்துக்கிறேன்ப்பா, நீங்க கவலையே படாதீங்க. சீக்கிரமா அந்த குற்றவாளியை கண்டுபிடிச்சே ஆவேன். என்ன ஜான்சி, ரொம்ப அமைதியா வரீங்க, சோகமா இருக்கீங்க, என்னாச்சு?
அட போங்க சார், இந்த ஊருக்கு வந்து இந்த கேஸ் ஆரம்பிச்சதுல இருந்து நைட்ல சரியா தூக்கமே வர மாட்டேது. கண்ணை மூணாவே யாரோ செத்து போற மாதிரியும் ரத்தமாவும் இருக்கு.
என்ன ஜான்சி இதுக்கே எப்படி சொல்றீங்க? நம்மளாம் போலீஸ்காரங்க, எத்தனை இதை பார்த்துருக்கோம்.
அப்படி இல்ல சார், ஏதாவது ஒரு தடயம் கிடைக்கும், எதையாவது க்ளூ பிடிச்சி நம்மளும் விசாரிப்போம். ஆனா இப்ப பார்த்தா நமக்கே மர்மமா இருக்கு, ஒன்னும் புரிய மாட்டேது. எப்படா இந்த கேஸ் முடியும்னு இருக்கு சார்.
கவலைப்படாதீங்க, இனிமே நீங்க கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுவீங்க.
என்ன சார் சொல்றீங்க? கேஸ் எதுவும் முடிய போதா? என்னாச்சு சார்?
அதெல்லாம் இல்ல, அந்த சின்ராசு கமிஷனருக்கு ஃபோன் பண்ணி கேஸ் ரொம்ப இழுக்கிறாங்க, அதனால வேற ஆஃபீஸரை இது பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதனால நம்ம கேஸ்க்குள்ள இப்போ சிபிசிஐடி வர போறாங்க.
என்ன சார் சொல்றீங்க? சிபிஐயா? ஏன் சார், நம்ம தான் விசாரிச்சுட்டு இருக்கோம்ல.
என்ன பண்றது ஜான்சி, எல்லாம் மேல எடுத்த உத்தரவு. நம்ம போலீஸ்காரங்க, நம்ம என்ன பண்ண முடியும்?
அப்ப இனிமே நம்ம ரெண்டு பேரும் இந்த சிபிஐ கீழ ஒர்க் பண்ணுமா சார்?
ஆமா ஜான்சி, அவங்க கீழே நம்ம ஒர்க் பண்ணி தான் ஆகணும்.
ஏன் சார், சிபிஐ வந்தா மட்டும் ரெண்டு நாள் கேஸை முடிச்சிருவாரா என்ன?
அது நமக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியாது. எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க சிபிஐனா உடனே கேஸை முடிச்சிருவாங்கன்னு. யாருக்கும் தடயம் கிடைச்சாதான் கேஸை முடிக்க முடியும்னு தெரிய மாட்டுது. என்ன பண்றது ஜான்சி, நம்ம தான் சாதாரண போலீஸ்காரங்க. மேல என்ன சொல்றாங்களோ அதை நம்ம கேட்டுதான் ஆகணும். இப்போ சிபிஐ கீழே நம்ம ஒர்க் பண்ணி தான் ஆகணும்.
என்ன சார் இவ்வளவு பெரிய குண்டு தூக்கி போடுறீங்க? சிபிஐ கீழ ஒர்க் பண்ணவே எனக்கு பயமா இருக்கும் சார்.
ஏன், என்ன பயம்?
இல்ல, அவங்களாம் கொஞ்சம் டெரரா இருப்பாங்களாமே, கேள்வி மேல கேள்வி கேட்பாங்களாம், அதான் கொஞ்சம் பயமா இருக்கு சார்.
ஜான்சி, சிபிஐலாம் ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது, பயப்படாதீங்க. அவங்களும் சாதாரண மனுஷங்க தான். இன்னொன்று சொல்ல போனா நம்ம எல்லா கேஸை பத்தி கலெக்ட் பண்ணி விசாரிச்சு வச்சு ஃபைல் ரெடியாக வச்சிருப்போம். அவங்க அழகா வந்து இந்த ஃபைலை வாங்கி படிச்சுட்டு அழகா நடத்துவாங்க கேஸை. அப்படிதான்.
அது என்னமோ உண்மைதான் சார். நம்ம நாயா பேயா திரிஞ்சு கேஸ் ரிப்போர்ட் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அவங்க வந்தோடனே இது என்ன அது என்னன்னு கேள்வி கேட்டு போயிருவாங்க. ம் சரி, எப்பல இருந்து வராங்களா சார்?
எப்பயில இருந்து வராங்களா? இப்போ நம்ம ஆஃபீஸ்ல தான் உட்காந்துருக்காங்க.
என்னது வந்துட்டாங்களா?
ஆமா ஜான்சி, அப்பயே வந்துட்டாங்க. நம்ம சீக்கிரம் போகணும்.
Okay okay sir. ஐயோ, இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த ஊருக்குள்ள இப்படி சுத்த போறனோ? இன்னும் கொஞ்ச நாள் இந்த ஊருக்குள்ள இருந்தா எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும்.
மோட்டு சொல்லு பட்லு. இங்க ஏசி ஒழுங்கா ஒர்க் ஆகாது போலயே மோட்டு, ரொம்ப வேர்வையா இருக்கு. ஆமா பட்லு, ரொம்ப வேர்க்குது. முதல்ல இத பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணணும்.
சார், யார் சார் இவங்க ரெண்டு பேரும்? ஏதோ மேஜிக் ஷோ நடத்துற மாதிரி இருக்காங்க.
ஜான்சி, இவங்க தான் C B I.
என்னது சிபிஐயா?
Good morning sir, I am inspector Rajendran. ஓஹோ, நீங்க தான் இந்த ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டரோ? எஸ் சார், இவங்க தான் constable Jhansi.
Good morning sir.
ஜான்சியா? வெறும் ஜான்சியா இல்ல ஜான்சி ராணியா? Just funny funny.
என்ன சிபிஐ மாதிரியே தெரியல சார். நிஜமாவே இவங்க சிபிஐ தானா?
ஆமா ஜான்சி, கொஞ்சம் அமைதியா இரு. ஓகே ஓகே, நான் தான் சிபிஐ மோட்டு, அது பட்லு.
என்னது மோட்டு பட்லுவா? இது நம்ம குழந்தை பாக்குற பொம்மை சேனல்ல வர கேரக்டர் மாதிரி இருக்கு. இதெல்லாமா பேரா வைப்பாங்க?
சார், இந்த கேஸை பத்தி உங்களுக்கு எந்த ஹெல்ப் வேணாலும் என்கிட்டயே ஜான்சி கிட்டே தயங்காம கேட்கலாம். கேஸை பத்தி இருக்கட்டும், முதல்ல பீஸை பத்தி பேசுவோமா?
பீஸா? என்ன பீஸு
சார் புரியல. அதான் சார், இங்க எந்த ஹோட்டல்ல லெக் பீஸ் நல்லா இருக்கும்னு கேக்குறான் மோட்டு. இல்ல மோட்டு? கரெக்ட் பட்லு.
ஐயோ, இவங்கள வச்சு இந்த கேஸை முடிக்கிறேன்னா இந்த ஜென்மத்துல முடிக்க முடியாது. நல்ல சிபிஐ அமுச்சு விட்டாங்க.
சார், ஃபுட்டை பத்தி கேக்குறீங்களா? இங்க ஹோம் ஃபுட்டே நிறைய இருக்கு, நிறைய பேர் சமைச்சு தருவாங்க, அதனால பிரச்சனை இல்லை சார். அப்புறம் இந்த கேஸ் ஃபைல்ஸ்லாம் எடுத்துட்டு வரட்டுமா சார்? இன்ஸ்பெக்டர், ஃபர்ஸ்ட் ஃபைல்ஸ்லாம் வேணாம், போய் ரெண்டு டீ சொல்லுங்க. ஓகே சார். ஜான்சி, டீ எடுத்துட்டு வாங்க.
என்ன சார் இவங்க கேஸை பத்தி பேசுனா பீஸை பத்தி பேசுறாங்க, ஃபைலை கேட்டா டீ கேக்குறாங்க. என்ன சார் பண்றது?
ஜான்சி, இப்போ அமைதியா பேசுங்க, ஃபர்ஸ்ட் போய் டீ கொண்டு வாங்க.
Okay sir.
அப்புறம் இன்ஸ்பெக்டர், இங்க ஏசி சரியா ஓடல, அது என்னன்னு பார்க்க சொல்லுங்க ராஜேந்திரன். ஓகே சார், பார்க்க சொல்றோம்.
சார் டீ எடுத்துக்கோங்க.
ம் மோட்டு.
பட்லு, அடி போலி சாயா.
அடி போலி சாயா.
என்ன சார், இவங்க வந்ததுல இருந்து சாப்பிட்றத பத்தியே பேசிட்டு இருக்காங்க. இவங்க நம்பி எப்படி சார் இந்த கேஸ் ஒப்படைக்கிறது?
நம்ம என்ன பண்றது ஜான்சி, நமக்கு சொன்னது இதான், சிபிஐக்கு நீங்க ஒர்க் பண்ணுங்கன்னு நம்ம பண்ணிட்டு போயிடுவோம், அவ்வளவுதான். ஜான்சி, உண்மையாலுமே டீ சூப்பரா இருக்கு. தமிழ்நாடு தான் தமிழ்நாடு தான். இதுக்கு முன்னாடி வேற ஸ்டேட்ல போட்டேங்க, அங்க சாயாவா ஒரே ஆயா மாதிரி இருக்கும்.
ஏன் மட்டும் அந்த டீயை ஞாபகப்படுத்துற? வெறும் சுடு தண்ணி. ஆஹா, தமிழ்நாட்டு டீயே டீ தான்.
ஆமா பட்லு, நம்ம ஆபீஸ்ல உருப்படியா பண்ண காரியம் தமிழ்நாட்டுக்கு நம்மள விசாரணைக்கு அமிச்சதுதான். ரொம்ப சந்தோஷம்.
ஆமா மோட்டு, இனிமே தமிழ்நாட்டு சாப்பாடை ஒரு புடி பிடிக்க வேண்டியதான்.
அஹ், அஹ், இது தேராது. இந்த கேஸ குழி தோண்டி புதைக்க வேண்டியதான்.
சார், எப்ப இந்த கேஸ் ஆரம்பிக்கலாம்னு சொன்னீங்கன்னா நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருவேன். என்ன அவசரம் ராஜேந்திரன், ஆரம்பிப்போம் ஆரம்பிப்போம். ஃபர்ஸ்ட் நாங்க குவார்டர்ஸ் போய் ரெஸ்ட் எடுக்கிறோம். நாளைக்கு காலையில இருந்து பார்ப்போம். என்ன பட்லு?
ஆமா மோட்டு, அந்த ஊர்ல இருந்து இங்க வரத்துக்குள்ளே டயர்ட் ஆயிடுச்சு. சரி ஓகே, நாளைக்கு பாப்போம் ராஜேந்திரன். ஜான்சி, நீங்க ரெண்டு பேரும் இப்ப கிளம்பலாம்.
Okay sir, thank you.
மோட்டு, போறப்போ ஒரு நல்ல கடையில பிரியாணி வாங்கிட்டு போய் சாப்பிடுவோம்.
சரிடா பட்லு.
சார், என்ன சார் இது? இவங்க பேசுறத பார்த்தா யூடியூப் விளாகர் மாதிரி எந்த கடையில எது நல்லா இருக்கும் தான் சொல்லுவாங்க போலயே. இந்த கேஸ முடிக்கிற மாதிரி தெரியலையே.
விடுங்க ஜான்சி, நம்ம ஒர்க் பண்ணுவோம். நான் இந்த கேஸுக்காம விட மாட்டேன். அவங்க ஒர்க் பண்ற மாதிரி பண்ணட்டும். நானும் இந்த கேஸை இறங்கி விசாரிப்பேன், கண்டிப்பா கண்டுபிடிப்பேன்.